இந்த உபவாச கூட்டத்தில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 2வது அதிகாரம் 5வது வசனம். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். பிரியமான தேவனுடைய ஜனமே, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சரிதைதான். கானா ஒரு திருமணத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து காணப்பட்டார். அந்த இடத்துல திராட்சை ரசத்துக்கு ஒரு குறை உண்டானது. அப்பொழுது தேவன் அற்புதங்களை செய்தார். ஆனால் இந்த இடத்துல 5வது வசனத்தில் ஒரு திறவுகோல் வசனமாக இந்த முழு அற்புதத்துக்கு கர்த்தர் இதை வைத்திருக்கிறார். அற்புதத்திற்கு ஒரு திறவுகோல் வசனமாக இது காணப்படுகிறது. அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. இந்த மணவாளனுக்கு கர்த்தர் என்ன கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறதோ அதன்படி அந்த மனுஷன் செய்திருக்கிறான். எப்படி நாம் இதை சொல்ல முடியும் என்று கேட்டால், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை அவருடைய வழியில அவருடைய வார்த்தையின்படி செய்ய விரும்புகிறார். இந்த முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது பார்ப்பீர் என்றால், அந்த கல்யாணம் நடந்தது, இயேசுவின் தாயும் அங்கே இருந்தால், ரெண்டாவது சொல்லுது இயேசுவும் அவருடைய சீடர்களும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விசுவாசிகளுடைய வாழ்க்கையில கல்யாணம் ஒரு பெரிய காரியமாக இருக்கிறது. திருமணத்தில் இந்த நாளில் செய்தி பாருங்கள், திருமணத்தை குறித்துதான காரியமாக இது காணப்படுகிறது. அவர் என்ன சொல்லுகிறார் திருமணத்தை குறித்து என்றே தெரியாது. மாப்பிள்ளை என்ன சொல்லுகிறார்? பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிறாரா? மணமகள் என்ன சொல்லுகிறார்? பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிறாரா? இருதரத்து பெரியோர்களுக்கும் பிடித்திருக்கிறதா? என்ன சொல்லுகிறார்கள்? எப்பொழுது வைத்துக் கொள்ளலாம் வைபவம் என்று சொல்லுகிறாங்க. எந்த நாளில் இதை வைத்துக் கொள்ளலாம், எங்கு வைத்துக் கொள்ளலாம்? இப்படி மங்களகரமான காரியங்களிலே மங்கி போகிறதாய் கிறிஸ்து காணப்படுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் அதன்படி செய்யுங்கள் என்ற ஒரு சொற்றொடருக்கு நேரே கர்த்தர் உங்களை நடத்துகிறார். முதலிலே கர்த்தர் திருமணத்தை குறித்து என்ன சொல்லுகிறார்? 2 கொரிந்தியர் 6:14 வாசிக்கிறோம், அவிசுவாசியோடு விசுவாசி பிணைக்கப்படாதிருப்பானாக, இருளுக்கும் ஒளிக்கும் சம்மந்தம் ஏது? என்ன கர்த்தருடைய வார்த்தை திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. இதுல அவிசுவாசியோடு பிணைக்கப்படுகிறது, அது எதை குறிக்கிறது என்று கேட்டால், அந்த மனிதர்களை எப்படி எப்படியோ ஜனங்க என்ன செய்கிறாங்க, ஞானஸ்நானம் கொடுத்து கிறிஸ்துவ பேரை கொடுத்து அவர்களை சபைக்குள்ளே கொண்டு வந்து தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறாங்க. ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது? கிறிஸ்துக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசிக்கு உடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏது? பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல ஜனங்கள் திசை திருப்பப்படுகிறாங்க.